Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்று ஆயுத பூஜைக்கான க்ளீனிங் ஒர்க் எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதை தான் உங்களுக்கு ஒரு விலாகை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆயுத பூஜை வந்ததுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் எல்லா வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். திங்கட்கிழமையோட பார்த்திங்கன்னா நம்ம ஹோம் என்ட்ரன்ஸில் உள்ள கார்டன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சென்ட் பண்ணுற நாள் பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆயுத பூஜை அன்று தான். அதனால் அனைவருக்குமே ஆயுத பூஜை தின நல்வாழ்த்துக்களையுமே வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா வீட்லேயுமே ஹாப்பியாக வந்து ஆயுத பூஜையை வந்து கொண்டாடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து எல்லா செடிகளும் வந்து இறக்கி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம். ஆனால் வந்து கொஞ்சம் வேலை இடையில வந்துருச்சு. ஒரு பத்து மணி பதினோரு மணி போலலாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வேலையை அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் இடையில வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் நிறையா போயிட்டு இருந்ததுனால வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எல்லா க்ளீனிங் ஒர்க்குமே பார்த்து முடிக்க வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஆறு மணியே போல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ விலாகில் வந்து ஒரு செடி வந்து நம்ம வீட்டில் வச்ச பிறகு தான் வந்து நல்ல நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அது என்ன செடிங்கிறதுங்களையும் வீடியோவில் அப்படியே நம்ம பேசிகிட்டே வந்து பார்க்கலாம். பொதுவாக செடி வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் வந்து கிடைக்காது கிடையாது. ஆனால் வந்து அதை பராமரிக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் நான் வந்து சொல்லுவேன். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள டஸ்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் தேவையில்லாத இலைகளாக இருக்கட்டும், பழுத்து போயிருந்த இலைகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மண்ணை நம்ம கிளறி விடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம இந்த செடிகளை வந்து பராமரிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதனோட வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புவேன். அதனால் ஒரு ஒன் ஒரு மாதத்துக்கு கிட்ட கிட்ட இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்பப்போ வந்து வீக்லி ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள இந்த காய்ந்த இலைகள் பூக்கள் அது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுறது. அது போக வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளில் உள்ள க தொட்டி எல்லாத்தையுமே இறக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு விசேஷ நாட்கள் நல்ல நாட்கள்லாம் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இப்படி தான் நான் வந்து ஹோம் என்ட்ரன்ஸில் உள்ள செடிகள் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணிலாம் ஊற்றி அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா பிளேட் மாதிரி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் அது வந்து ஃபுல்லுமே அப்படியே பாசை பிடிச்சி போயிருக்கும்.
நான் வந்து இதுக்காக ஒரு விலாக் கூட வந்து நான் வந்து நிறையா கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த கார்டன் என்ட்ரன்ஸ் க்ளீனிங் விலாக்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வியூஸ் போனது அந்த ஒரு வீடியோக்காக தான் இருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகள் வைக்கிற தொட்டிலாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே இந்த பெ பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைடர் மேன் சொல்லிட்டு ஒரு வந்து பெயிண்டிங் வந்து கடையில் வந்து விற்கும். அதுதான் வந்து வாங்கி அடிச்சுக்கிறது. அப்பப்போ தொட்டிலாம் அதிகமாக நான் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு தொட்டி வாங்கினாலுமே அது நூறுரூவா குறையும் இல்லாமல் நம்ம வாங்க முடியாது. அதனால் அந்த பெயிண்ட் அடிச்சுக்கிட்டோம்னா நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு அந்த இதெல்லாம் வச்சுருக்கேனே, அந்த தென்னை மரம் மறைக்க ஒரு பிளான்ட் செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமே ஆயிடுச்சுன்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு செடி வந்து அந்த தொட்டிலாம் வச்சு. அதனால் வந்து அதை வந்து நம்ம மணி பிளான்ட் செடி வந்து எடுத்து மாற்றவும் முடியாது இல்லையா. அதனால் வந்து அப்படியே வந்து அந்த பெயிண்டை மட்டும் அடித்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து செடிகளை எல்லாமே கீழே இறக்கி விட்டுட்டு துளசி செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள்லாம் இருந்தது. அதையுமே வந்து அப்பப்போ வந்து கட் பண்ணி விட்டுறது. அப்போ தான் அந்த கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா புது புது இலைகள்லாம் அதுலேருந்து வந்து நிறைய வந்து முளைச்சி வரும். அதனால் அந்த பூக்கள்லாம் வந்து அடிக்கடி வந்து எடுத்து விட்டுறது. துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த துளசி மாடத்தில் வந்து வைக்கல, நிழல் படாதனால அதில் நம்ம அதிகமாக வைக்க மாட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து பக்கத்தில் வைக்கிறது. ஆனால் வெயில் நல்லா வரும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி வந்து சூப்பராகவே வளருது. இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே இறக்கி வச்சு இந்த தண்ணி ஊற்றி நம்ம பராமரிக்கிற மாதிரி இந்த செடி வந்து வளராது. அதாவது பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே டஸ்ட்டாக பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இடையில இடையில தண்ணிலாம் தெளித்து தான் விடுறது. இல்லை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு ரொம்ப இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லுமே தொட்டிலாம் நல்லா இறக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் அதையுமே. அப்புறம் செம்பருத்தி செடியும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுக்கு செம்பருத்தி பூ. இது வந்து மாடியில் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் வந்து சிக்க கீழேயே வந்து வச்சுக்கிறது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ்லாம் வாங்கின பிறகு மாடியில் கொண்டு போய் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வந்து வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருக்கும். அதுலேயுமே காஞ்சி போய் அந்த ரோஸாவோட பூக்கள்லாம் இருந்தது. அதையுமே அந்த விதையை வந்து அப்படியே மண் மேலேயே வந்து பரப்பி பரப்பி விட்டுட்டேன். ஒரு செடி வச்ச பிறகு வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து மல்லிகைப்பூ செடி தான். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வச்சு பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கொடுக்குது. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தேன். அப்போ வந்து மல்லிகைப்பூ செடி வந்து கொடுத்துருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் வந்து வீட்டிலேயே வச்சுருந்தேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா படர்ந்து பூக்கள்லாம் வந்து பூக்கும். அது கொஞ்சம் நல்லா அந்த இப்போ அந்த இது தென்னை மரம் மாதிரிக்கா ஒரு மரம் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல தான் முன்னாடி வந்து வச்சுருந்தேன். அப்படி இருக்கும்போது நிறைய கிளைகள்லாம் விட்டு படர்ந்து போகிற கொடி மாதிரிக்கான அந்த மல்லிகைப்பூ, அதில் வந்து சிட்டுக்குருவி இருக்கட்டும், தேன் சிட்டுன்னு நிறையா வந்து கூடு கட்டும். நான் முன்னாடி விலாகில் கூட சொல்லியிருப்பேன்.
அந்த மாதிரி அந்த குருவிகள்லாம் வரும்போது வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து நிறைய இருக்கிற மாதிரியான ஃபீல் வந்து எனக்கு வந்து இருந்தது. காசு பணமும் சரி குறைவே இல்லாமல் இருக்கும் அந்த நேரத்துலலாம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நமக்கு காசு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடி வந்து கொடி மாதிரிக்கு படர்ந்து போக இருக்கும். நாள் போக்கில் அதுக்கு வந்து வெயில் அதிகமாக இருந்ததுனா ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அந்த குருவி கூடு வந்து பார்த்திங்கன்னா தேன் செட்டு வந்து கட்டிருந்துச்சி. ஆனால் குருவி கூடு குஞ்சு குஞ்சுலாம் பொரிச்சு எல்லாமே பறந்துருச்சு. எம்டியாக ஒரு கூடு மட்டும் தான் இருந்துச்சு. அது ஃபுல்லுமே எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அதுலேருந்து இந்த குருவிகள் வந்து பார்த்திங்கன்னா வர்றதே இல்லை. ஆனால் கண்டினியூஸாக ரெண்டு மூணு வருஷம் வந்து நம்ம வீட்டில் தான் அந்த கூடு கட்டும். அதன் பிறகு ஏதோ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை மாதிரிக்க எனக்கு வந்து ஃபீலாக இருந்துச்சு. ஏதாவது ஒரு கான பணக்காசு நமக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிற பொழுது அது அப்படியே தட்டிக்கிட்டே வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ வந்து செவன் இயர்ஸ் ஆச்சுன்னா அந்த த்ரீ இயர்ஸில் நல்லா மல்லிகைப்பூ செடியெலாம் வச்சுருந்தேன். நல்லா ஒரு வீட்டில் வளர்ச்சிருந்துச்சு. அந்த ரெண்டு வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொ அதுக்கப்புறம் வர்ற ரெண்டு வருஷமே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. நான் சொல்கிற மாதிரி காசு பணம் வந்து கைக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற பட்சத்தில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இதனால தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒரு வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் அந்த நேரத்தில் நிறைய இருந்ததுன்னு சொல்லலாம். அதன் பிறகு நானே யோசித்தேன், நம்ம வீட்டில் மல்லிகைப்பூ செடி இருக்கும்போது நல்ல ஒரு வீட்டில் நல்ல குட் வைப்ரேஷன் இருந்த மாதிரிக்கே இருந்துச்சு, சரி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த மல்லிகைப்பூ செடி வந்து வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற மாதிரிக்கான எனக்கு வந்து ஃபீல் வந்து நிறையவே இருக்குது. உண்மையான விஷயந்தான், நான் பொய் சொல்லலை. இது வந்து வச்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ மூணு மாதம் ஆயிடுச்சா, நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாய்க்கு வந்து மல்லிகைப்பூ வாசம் வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த வீட்டில் மல்லிகைப்பூ வந்து அந்த மலர்ந்து போய் அந்த வாசம் இருக்குதோ அதில் வந்து மகாலட்சுமி தாய் வந்து அனுகிரகம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் உங்களுக்கு இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அந்த மல்லிகைப்பூ செடி வந்து வச்சு வளர்த்து பாருங்கள். நல்ல ஒரு இந்த என்ன சொல்கிறதுன்னா நல்ல சக்தியை ஈர்த்து வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மல்லிகைப்பூ செடிக்கு வந்து இருக்குன்னே சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர் வீட்டில் கூட வந்து இந்த மல்லிகைப்பூ செடி வந்து கட்டாயமாக வாசல்லே வந்து வச்சுருப்பாங்க. வாசலில் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு தனியாக இடம் விட்டு மல்லிகைப்பூ செடி வச்சது பார்த்திங்கன்னா அப்படியே கொடி மாதிரிக்கே படர்ந்து போய் அதில் நிறைய பூக்கள் வந்து பூத்திருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே அதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் வந்து கொடுக்குற மாதிரிக்கே இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மாற்றத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. நம்ம அந்த செடி வாங்கி வைக்கும் போதும் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வைங்க. நான் வைக்கும்போது அப்படி தான் வந்து மனசு நிறைஞ்சி போய் வந்து சொல்லி வச்சேன். லட்சுமி தாயே வந்து குடியிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சேன். ரொம்ப நல்லா க்ரோத்துமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு உரமுமே அந்த செடிக்கு வந்து நான் போடுறதில்ல. நான் சொல்கிற மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில்.
மாடு இருக்குது இல்லையா, அதுலேருந்து சாண உரம் எடுத்து தான் வந்து காஞ்சி போன சாண உரம் மண் மட்டும் தான் கொடுக்குறேன். நல்லாவே வந்து க்ரோத் வந்து கொடுக்குது. இன்றைக்கி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா கார்டன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு வாசலுமே வந்து நல்லா க்ளீனாக வந்து கூட்டி விட்டுட்டேன். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்றைக்கி வீடியோ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ விளாக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தொட்டிலாம் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அடிக்கடி இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் வந்து அடித்து விட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன், பாசி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. வீடியோ விளாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற இந்த கார்டன் செடிகள்லாம் வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறது பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் யார் யாருக்கெல்லாம் செடிகள் வச்சு வளர்க்க பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி நம்ம அழகுபடுத்தி வீட்டை பார்க்கும்பொழுது மனசுக்கு ஒரு விதமான மன நிறைவு வந்து கொடுக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து எல்லாருமே செடிகள் வச்சு வளருங்க. நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக வந்து அதுவே இருக்கும்னே நம்ம வந்து சொல்லலாம். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.